இந்த பிரபஞ்சம் தோன்றுவதற்கு முன்பு கும்மிருட்டாகத்தான் இருந்தது. அது இறுதியிலும் இருளாகத்தான் மாறும். மனிதன் கண்டுபிடித்த மிகப்பெரிய ஒரு இலக்கமான ஒன்றை தொடர்ந்து 100 சைஃபர்களை இட்டு எழுதும் ஒரு கூகுள் என்னப்படும் அந்த வருடங்களில் இந்த பிரபஞ்சம் முற்றுமுழுதாக இருளாக மாறிவிடும். இன்றையிலிருந்து ஒரு கூகுள் வருடம் வரை என்ன நடக்கும் என்று பார்ப்போம். இன்றிலிருந்து 1 பில்லியன் வருடங்களில் சூரியன் இப்பொழுது இருப்பதை விட 10 மடங்கு பிரகாசமானதாகவும் வெப்பமானதாகவும் விசாலமானதாகவும் மாறிவிடும். அதனால் பூமியில் வாழ்க்கை மிகவும் கடினமானதாக இருக்கும். பூமியின் சராசரி வெப்பநிலை 47 பாகை செல்சியஸாக உயர்ந்திருக்கும். இன்றிலிருந்து 3.8 பில்லியன் ஆண்டுகளில் ஆண்ட்ரோமீடா கேலக்சி எமது மில்கிவே கேலக்சியுடன் இணைவதற்காக மிகவும் அருகில் வந்திருக்கும். அப்பொழுது வானத்தில் இப்பொழுது இருப்பதை விட இரட்டிப்பான நட்சத்திரங்கள் காணப்படும். இன்றிலிருந்து 5 பில்லியன் ஆண்டுகளில் ஒரு காலத்தில் உயிர்களை தன்னகத்தை கொண்ட பூமியை உள்ளடக்கிய எமது சூரிய குடும்பம் அழிவின் விளிம்பில் இருக்கும். இதற்கு காரணம் சூரியன் அப்போது 200 மடங்கு பெரிதாக மாறி பல கோள்களையும் அழித்து விட்டிருக்கும். இன்றிலிருந்து 12 பில்லியன் ஆண்டுகளில் எமது சோலார் சிஸ்டம், அதாவது சூரிய மண்டலம் இருந்த இடமே தெரியாமல் மறைந்திருக்கும். சூரியன் அப்பொழுது ஒரு ஒயிட் டுவோர்ஃப் எனப்படும் மிகச்சிறிய வெள்ளைக்குள்ள நட்சத்திரமாக இருக்கும். வேறு எதுவுமே அதை சுற்றி இருக்காது. இன்றிலிருந்து 100 பில்லியன் வருடங்களில் எமது கேலக்சியான மில்கிவே கேலக்சி சார்ந்துள்ளது வேர்ஜோ சூப்பர் கிளஸ்டர் எனப்படும் மிகப்பெரிய ஒரு கேலக்சி கிளஸ்டரே ஆகும். இந்த வேர்ஜோ சூப்பர் கிளஸ்டர் இன்னும் 100 பில்லியன் ஆண்டுகளில் 200 மில்லியன் லைட் இயர்ஸ் வரை பறந்து விரிந்து ஒரு மிகப்பெரிய தனி கேலக்சியாக மாறியிருக்கும். பின்னர் அது சுருங்கி ஒரு தனி கேலக்சியாகவே அனைத்து கேலக்சிகளையும், எமது மில்கிவே உட்பட அனைத்து கேலக்சிகளையும் உள்ளடக்கி ஒரு தனி கேலக்சியாகவே மாறும். இதுதான் அழிவின், நட்சத்திரங்களின் அழிவின் ஆரம்ப பகுதியாக உணரப்படும் காலமாகும். இன்றிலிருந்து 1 ட்ரில்லியன் ஆண்டுகளில், இன்றிலிருந்து 1 ட்ரில்லியன் ஆண்டுகளில் நட்சத்திரங்கள், கோள்கள் அனைத்துமே இருந்த இடம் தெரியாமல் மறைந்திருக்கும். அப்பொழுது டார்க் எனர்ஜி எங்கும் பரவியிருக்கும். எமது யூனிவர்ஸில் மீதமாக உள்ள பொருட்கள் எக்ஸ்பேண்ட் ஆகிக் கொண்டே இருக்கும். புதிய நட்சத்திரங்கள் தோன்றுவதற்கான கிளவுட்ஸ் எங்குமே இருக்காது. இன்றிலிருந்து 2 ட்ரில்லியன் ஆண்டுகளில் இப்பொழுது இந்த முழு பிரபஞ்சத்தையும் ஆக்கிரமிப்பது டார்க் எனர்ஜி மட்டுமே. எந்த கேலக்சிகளோ, எந்த ஸ்டார்ஸோ, எந்த கோள்களுமோ இருக்க மாட்டாது. இன்றிலிருந்து 20 ட்ரில்லியன் ஆண்டுகளில் இப்பொழுதோ கேலக்சியோ ஸ்டார்ஸோ இருந்ததற்கான எந்த தடயமும் இருக்க மாட்டாது. பிளாக் ஹோல்கள் மட்டுமே எஞ்சியிருக்கும். பிளாக் ஹோல்களும் டார்க் எனர்ஜி மட்டுமே இந்த யூனிவர்ஸில் எஞ்சியிருக்கும். இன்றிலிருந்து 100 ட்ரில்லியன் ஆண்டுகளில் அப்பொழுதோ நார்மல் ஸ்டார் என்ற ஒரு சுவடே இருக்க மாட்டாது. பிளாக் ஹோல்கள் தொடர்ந்தும் டார்க் எனர்ஜியுடன் இந்த யூனிவர்ஸை ஆக்கிரமித்து கொண்டிருக்கும். எங்கும் இருள் சூழ ஆரம்பித்திருக்கும். பிளாக் ஹோல்கள் அனைத்து பொருட்களையும் விழுங்கியிருக்கும் அல்லது அனைத்து பொருட்களும் ஏற்கனவே அழிந்திருக்கும். இன்றிலிருந்து 10உடன் 37 பூஜ்ஜியங்களை எழுதினால் வரும் ஒரு எபொக் அல்லது ஒரு யுகம் என்ற மிகப்பெரிய ஆண்டுகளில் இப்பொழுது பிளாக் ஹோல்களும் மறையத் தொடங்கும். பிளாக் ஹோல்களும் ஆவியாகி போயிருக்கும். பிளாக் ஹோல்களை எஞ்சிய நியூட்ரான்கள் மட்டுமே இருக்கும். இன்றிலிருந்து 10உடன் 100 பூஜ்ஜியங்களை எழுதினால் வரும் நம்பரான ஒரு கூகோல் ஆண்டுகளில் இப்பொழுது யூனிவர்ஸ், இந்த பிரபஞ்சம் முற்று முழுதாகவே ஒன்றும் இல்லாத நத்திங்னஸ் எனப்படும் டார்க் இனை மட்டுமே, இருளை மட்டுமே கொண்ட ஒன்றாக இருக்கும். யூனிவர்ஸ் விரிவடைதல் நின்றிருக்கும். பிளாக் ஹோல்களும் இல்லை, கேலக்சிகளும் இல்லை, டார்க் எனர்ஜியும் கூட இல்லை. நத்திங்னஸ், எம்டினஸ், இருள் மட்டுமே நிறைந்திருக்கும்.